பின்ன ஒரு கனியை அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. மனபாரமெல்லாம் இறங்கிரும். அந்த கும்பிட்ட கனியை வந்து ஏதாவது கால் மிதிபடாத இடத்துல போடுங்க. மனபாரத்தை குறைக்கிறது அம்பிகை தான். சந்திரனுக்கு அதிதேவதை. மனச்சோர்வு, மனக்கலக்கம், மனக்கவலை தீர்ப்பவள் அம்பிகையே. நீங்கள் பா பாலகிருஷ்ணன் சார், நீங்கள் உங்கள் சட்டை பையிலையோ பேண்ட்டு பாக்கெட்லேயோ காஞ்சி போன இஞ்சி இருக்கான்னு வீட்டில் கேளுங்க. அந்த காஞ்சி போன இஞ்சியை பேண்ட்டு பாக்கெட்டு இல்லை ஷர்ட்டு பாக்கெட்டில் எப்பவும் வச்சிருங்க. கிட்டத்தில் வரமாட்டாங்க. சண்டை சச்சரவுலாம் விலகி ஓடிடும். நீங்கள் டூ வீலர் வச்சுருக்கீங்களா, எது வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பர்ஸில் அம்பிகை படம் வச்சுக்கோங்க. காளியம்மன், மாரியம்மன் ஏதாவது ஒரு அம்மன் படத்தை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. ஓட்டமாக ஓடிடுவாங்க. விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போட்டுருங்க. இதையெல்லாம் செய்யுங்க. உங்கள் எதிரிக ஓட்டமாக ஓடிடுவாங்க. ஆ குலதெய்வத்தை கும்பிடுங்க. நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடாட்டாலும் சோதிக்கும். முத காலையில் எழும்பும் போதே உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு தான் எழும்பணும். பாலகிருஷ்ணன், நான் சொன்ன பரிகாரத்தெல்லாம் கவனிச்சிங்கள்ல? அதை பூரா மனசில் வச்சுக்கோங்க. இப்போவே நீங்கள் உங்கள் பர்ஸில் ஒரு காளியம்மன் படத்தை வச்சுக்கோங்க. போகிற வழியில் காளியம்மன் கோயில் இருந்து அந்த குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. காளியம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்றை அர்ச்சகர்கிட்ட எடுத்து தர சொல்லி அதை உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க.
ஒரு காஞ்ச இஞ்சி துண்டை எப்பவும் உங்கள் பா பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அதை எடுக்கவே செ இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். காஞ்ச இஞ்சி துண்டை நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டால் எதிரியும் உங்களை வணங்குவான். வீட்டில் இப்போ பொம்பளையாள்கிட்ட கேளுங்க, காஞ்ச இஞ்சி துண்டு இருக்கான்னு கேட்டு வீட்லேயுமே சண்டை வராமல் இருக்கிறதுக்கு பீரோ மேலே செல்ஃபு மேலே எல்லாம் போட்டு வச்சிங்கன்னா மாமியார் மருமக சண்டை வராது, கணவன் மனைவி சண்டை வராது, குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கும். அந்த இஞ்சிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நன்றி. எப்பவும் உங்கள் ஜோபில் பேண்ட்டு பாக்கெட்டில் போட்டே வச்சுருங்க. நான் நான் படித்தது சென்ட் மேரிஸில் தான். I used to to pray Jesus also. Saint மேரிஸில் தான் படித்தேன். போனதும் சர்ச்சில் போய் கும்பிட்டுட்டு தான் போவேன். நல்லது. குலதெய்வத்தை சுக்கு இல்லை, இஞ்சி இஞ்சி ஜிஞ்சர் ஜிஞ்சர் வீட்டில் சமையலுக்கு வாங்குவாங்க, காஞ்சி போச்சுன்னு சொல்லி அப்படியே கிடக்கும். அதை எடுத்து நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கிட்டாலும் சரி, உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டாலும் சரி, எதிரியும் உங்களை வணங்குவான். சண்டை சச்சரவு விலகி ஓடும். வீட்லேயும் பொம்பளையாள்கிட்ட சொல்லுங்கள், இஞ்சி காஞ்சி போச்சுன்னா செல்ஃபு மேலே ஃப்ரிட்ஜு மேலே அப்படி.